தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நெல்லிக்காய் மரம் வீட்டில் வளர்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார் நெல்லிக்காய்னு சொல்கிறோம் இல்லையா, சின்னதாக இருக்கும் பாருங்கள், அந்த நெல்லிக்காய். மகாலட்சுமி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்திருக்கும் ஒரு கனி தான் நெல்லிக்கனிங்க. ஊட்டம்மாவை உங்கள் வீட்டினுடைய, நீங்கள் எந்த வாசப்படியில் இருந்தாலுமே சரிங்க, உங்கள் வீட்டினுடைய வலது புறத்தில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர வாரையில் அந்த நெல்லிக்காய் மரம் செடி வைக்கணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணுன்னா, ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு குட்டி தட்டு இல்லைங்க, டைமண்ட் கல்கண்டு அல்லது சர்க்கரைங்க, இல்லை நாட்டு சர்க்கரைங்க, இல்லை கரும்பு ஏதாவது ஒரு சர்க்கரை வைக்கணுங்க. 2 புஷ்பம் வச்சு போட்டுங்க, பத்தி காட்டணுங்க. இது மட்டும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, ஒரு கெட்ட எண்ணத்தோடு யாராவது வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுடைய கெட்ட எண்ணங்களை அந்த நெல்லிக்காய் மரமாகப்பட்டது தடுத்து நிறுத்தும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எந்த துர்சக்திகளும் அந்த வீட்டுக்குள்ளே உள்ள அண்டை விடாதுங்க. மகாலட்சுமியினுடைய அம்சம், மகாலட்சுமி தன் உள்ளங்கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கனி நெல்லிக்கனி. அதனால் இந்த நெல்லிக்காய் மரத்தை வீட்டாண்டை வச்சு வளர்க்குறது அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். நான் சொல்லி நிறைய பேர் வளர்த்துருக்குறாங்க. நிறைய பணப்பிரச்சனைகள்ன்றது அவங்களுக்கு விலகி இருக்குது. பணம் ஏதோ ஒரு வழியில் அந்த வீட்டில் ரோல் ஆகிட்டு இருக்கும், ஏதோ வந்துட்டு போயிட்டு இருக்குங்க பணம். இது ஒரு 2-3 வாரத்திலே உங்களுக்கு இந்த விஷயங்கள் மாற்றங்கள்ன்றது தெரியும். நல்ல வளர்ச்சிகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகளை குறையிற வாய்ப்புகள்ன்றதும் இந்த நெல்லிக்காய் செடி வைக்கும் போது உங்கள் இதில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக வளர்ச்சி கொடுக்கும். என்கிட்ட ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.